அதே மாதிரி இப்போ பிரதமர் மோடி அவர்கள் தான் வந்துட்டு முன்னிலையில இருந்து இப்போ ஆட்சிக்கு வருவாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அவர் ஆட்சிக்கு வந்தா எப்படி இருக்கும் இந்த வருஷம் மோடி அவர்கள் வின் பண்ணி?
யார் மோடியா? இனி வேலை வாய்ப்பு இல்லை, எல்லாம் வந்து காங்கிரஸ் தான் எதிர்பார்த்தாங்க. ம், ம், மோடி வந்துக்கிறாரு, என்ன பண்ணுவார் தெரில. இந்த வேலை வாய்ப்பு தான் இப்போ எங்களுக்கு ரொம்ப டல்லாக இருக்குது. மோடி வந்தால் வேலை வாய்ப்பு இல்லைன்னு எல்லாம் சொன்னாங்க. அது இப்போ உல்ட்டா மாறிடுச்சு. அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
இப்ப பத்து வருஷங்கள்ல இருந்த முன்னேற்றங்கள் அடுத்து இப்போ அஞ்சு வருஷத்துக்கு கிடைக்குமா?
அதே மாதிரி இருக்கமா என்னன்னு தெரில. இப்போ மாற்றங்கள் இருக்குன்னு நினைக்கிறேன். மோடி இப்போ மீண்டும் பிடிச்சிருக்காருல்ல, க- வ- ஹிந்திக்காரங்க வரக்கூடாது.
தமிழ் ஆளுங்க இங்க வேலை செய்யணும்.
ஆமாம், ஹிந்திக்காரங்க வரக்கூடாது. சரி, தமிழாளுக்கு வேலை வேலை வாய்ப்பு கொடுக்கணும்.
இப்ப அடுத்த அஞ்சு வருஷத்துல உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் என்ன?
எப்போ இப்போ இப்போ
எதிர்பார்ப்பு அடுத்த அஞ்சு வருஷத்துல?
நல்லா பண்ணுவாருன்னு நினைக்கிறோம்.
ஓகே
ஆமாம்.
இப்போ மோடி இல்லைன்னா வேற யார் வந்திருக்கலாம்னு நினைக்கிறீங்க?
இல்லை, எங்களுக்கு வந்து பொதுவில் சொல்கிறோம், கா காங்கிரஸ் தான் எதிர்பார்த்தோம் நாங்கள்.
ஓகே. ஆனா மோடி அவர்கள் வந்தது வந்து ஒரு ஏமாற்றமா பொது உங்களுக்கு இருக்கு.
ஏன் ஏமாற்றம்லாம் கிடையாது, அவர் நல்லது பண்ணியிருக்காருன்னா அதனால தான் வந்துக்கிறாரு.
அதனால இதுக்கப்புறம் மென்மேலும் நிறைய விஷயங்கள் எதிர்பார்க்கறீங்க.
இது க பண்ணுவார். ஆமாம், நான் கம்- நான் பொதுவில் என்னன்னா வேலை வாய்ப்பு கிடையாது, ரொம்ப கஷ்டப்படுறோம். வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் தான் போகிறோம் வேலைக்கு. மோடி வந்தால் இனிமேல் என்ன பண்ணுவாருன்ட்டு எல்லாம் இப்போ பயப்படுறாங்க. இப்போ என்ன தான் பண்ண போகிறாரு அப்படின்னு. ஆனால் வந்தால் தான் தெரியும்.
கண்டிப்பா உங்களுடைய குறைகளை வந்து சீக்கிரத்துல அது சரியாகும்.
அஹ் வேலை வாய்ப்பு தான், வேற மற்றபடி ஒன்றும் கிடையாது.
இப்போ மோடி இருக்கிறதால வேலை வாய்ப்பு இல்லை கிடைக்கலன்றீங்க. மற்ற மற்றவங்க வந்தா மட்டும் வேலை வாய்ப்பு எப்படி கிடைக்கும்?
இல்லை, அவர் தான் காங்கிரஸ் ஏற்கனவே வந்திருக்குல்ல நல்லா வரையா. இப்போ ஒரு பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி.
அவங்க நல்லா பண்ணலைன்னு தானே மாத்துனாங்க. காங்கிரஸ் இருந்து சரியா பண்ணலைன்னு தானே மோடிக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க.
ஆக்சுவலா இப்போ இளைஞர்களுக்கு வந்து அதானி அம்பானி மாதிரியான நிறைய இன்வெஸ்டர்ஸ் வந்து இங்க பண்ணிருக்கிறதுனால நிறைய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
அது இப்போ டிஃப்ரெண்ட்டு மாறன்னு நினைக்கிறேன். மோடி இப்போ மீண்டும் வந்துக்கிறாரு, கஷ்டப்பட்டு வந்துக்கிறாரு. நான் வந்து சொல்ல முடியாது. ஆனால் வேலை மாற்ற இது ஒரு அஞ்சு வருஷத்தில் எப்படி வரும் இப்போ தெரியும்.
கண்டிப்பா ஒரு மாற்றம் வந்து அடுத்த வருஷத்துல தேவை.
அது அடுத்த மாதத்துலேருந்து தெரிய போகுது எப்படி வேலை வேலை வாய்ப்பு அப்படின்ட்டு.
ஓகே, உங்களுடைய வாழ்த்துக்கள் மட்டும் மோடி அவர்கள்.
இந்திக்காரங்க மட்டும் வரக்கூடாது. ஏ, எங்களுக்கு வந்து மோடி வந்து கா ராகுல் காந்தி வந்தாலும் ஓகே தான், மோடி வந்தாலும் ஓகே தான்.
ஓகே
நான் ஆனால் வந்து நான் முக்கால்வாசி எதிர்பார்த்தது வந்து கா- இது ராகுல் காந்தி தான் எதிர்பார்த்தோம்.
ஓகே ஓகே. இப்போ அதே மாதிரி பிரதமரா வந்து மோடி அவர்கள் தான் வருவாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
தப்பு இல்லை.
அவர் தான் முன்னிலையில இருக்காரு. பல தமிழ்நாட்டுல இல்லைன்னா பல மாநிலங்கள்ல அவங்க தான் இருக்காங்க.
ஆ
பிரதமரா மோடி அவர்கள் வந்தா எந்த அளவுக்கு உங்களுக்கு பொதுமக்களா இருக்கும்?
இன்னும் நல்லா இருக்கும். அதாவது நாட்டுடைய, அதாவது உலக அரசியல் இதெல்லாம் பார்க்கும்போது முந்தைய ஆட்சியாளர்களை விட இந்தியாவுடைய மதிப்பு வந்து வெளியில் கூடியிருக்கு. உலக உலக அரங்கில் வந்து கூடியிருக்கு. நம்ம வந்து சும்மா வேணா சொல்லலாம், பெட்ரோல் வந்து அங்கே அவர் மலிவாக தர்றாரு பாகிஸ்தானு, ஸ்ரீலங்காவில் மலிவுன்னு. இப்போ அந்த நாடுகள்லாம் பிச்சை எடுக்குது.
ஓகே ஓகே
அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். நம்ம நூற்றி நாற்பது கோடி மக்களை வச்சுக்கிட்டு அவங்க அத்தனை நூற்றி நாற்பது கோடி மக்களையும் இயக்கணும், அவங்களுக்கு அவ்வளோ இது வாழ்வாதார உதவியெல்லாம் பண்ணணும். பண்ணிவிட்டு நம்ம உலக உலக அரங்குலையும் வந்து சிறந்து விளங்கணும் அப்படின்னா அதுக்கு இன்னும் செயல்பட வேண்டியிருக்கு. இந்த இந்த ஐந்து ஆண்டுகளில் வந்து கண்டிப்பாக இன்னும் நல்ல நல்ல நிலைமைக்கு நாடு.
கண்டிப்பா மோடி அவர்கள் வந்துட்டு நாட்டுக்கு இந்தியா இந்தியாவுக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நபரா கண்டிப்பா இருப்பாரா இந்த ஆட்சியில?
ஆறு கண்டிப்பாக கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம்.
மோடி அவர்கள் வந்து இந்த
உதாரணத்துக்கு எக்ஸாம்பிள் பார்த்தா, நான் வந்து ஒரு என் பையனுக்கு ஒரு லோன் போட்டிருந்தேன், எஜுகேஷன் லோனு.
ஆ
அந்த எஜுகேஷன் லோன் போட்டதில் அதை திருப்பி இந்த ஆட்சி வந்தோன்னே வந்து அதை வந்து அடைப்பாங்க, அதை வந்து கட் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். ஆனால் அந்த மாதிரி நடக்கலை. ஆனால் திருப்பி வந்து பேங்க்லேருந்து கட்ட சொன்னோன்னா நாங்கள் கட்ட போனோம். கட்ட போனால் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து அந்த பணம் வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபதாயிரரூவா எழுபதாயிரரூவா வரைக்கும் கட்டியிருக்காங்க. எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டு இன்ஃபார்ம் பண்ணல.
ஓகே
இது மறைமுகமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம்.
ஓகே ஓகே
இதை வந்து அவங்க வந்து ஒரு விளம்பரப்படுத்தியோ ஒரு இது பண்ணியோ, அதாவது போட்டு போஸ்டர் அடிச்சோ ஒட்டலை. இது மாதிரி எத்தனை எத்தனை கோடி இளைஞர்கள் வந்து பலன் அடைஞ்சிருப்பாங்க இந்தியாவில் பார்க்கணும்.
மக்களுடைய தேவை
நூற்றி நாற்பது கோடி மக்கள்.
இளை இளைஞர்களையும் தாண்டி பல குடும்பங்கள் வந்து இதனால பயனடைஞ்சிருக்கும்.
ஆமாம், எங்களுக்கு அது சாக்கிங்க, இவ்வளோ ரூபாய் அடைச்சிருக்காங்களா பரவாயில்லையே அப்படின்னு.
ஓகே ஓகே கண்டிப்பா.
இந்த மாதிரி பல திட்டங்கள் இருக்குது மறைமுகமாக, வெளிப்படையாக சொல்லணும்.
இல்ல இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, இந்த பத்து வருஷத்துல ஒரு மாதிரி இருந்திருக்கு, இந்த மாற்றம் வந்து தேவை இருந்திருக்கு இந்த நேரத்துல. ஆனா அந்த மாற்றம் எதுவுமே இப்ப அந்த அந்த அடுத்த அஞ்சு வருஷமா அவரே இருந்தாருன்னா எந்த மாற்றமும் இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
அப்படியெல்லாம் கிடையாது. கண்டிப்பாக இன்னும் அவங்களுடைய திட்டங்கள்லாம் எப்படி இருக்குன்னு நம்ம நம்மளாக கணிக்க முடியாது.
அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு தேவைக்கு ஏற்ப எல்லா திட்டங்களும்.
கண்டிப்பாக நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
மோடி அவர்களுக்கு உங்களுடைய வாழ்த்துக்களையும் வந்து சொல்லிடுங்க.
ரொம்ப மோடிஜி அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இதே போல
நீடோடி அவர் வாழணும்னா இன்னும் ஐந்தாண்டுகள்ல இன்னும் அவர் ஆயுள் உள்ள வரைக்கும் இருந்து இந்த மக்களுக்கு அவர் வந்து இந்த இதை பண்ணணும்.
இனிமே அவர் தான், அவர் இனிமே மோடி தான்.
ஓகே ஓகே
இந்த இந்திய மக்களில் நூற்றி நாற்பது கோடி மக்களையும் அவர் இன்னும் காக்கணும். அன்றைக்கி வந்து கொரோனா பீரியடில் ஒரு வருமானமும் இல்லாமல் அன்றைக்கி நூற்றி நாற்பது கோடி மக்களுக்கு மருந்து கொடுத்து, வெளிநாட்டு வெளிநாட்டவர்களுக்கு மருந்து கொடுத்து, உலக அரங்கில் நம்ம நாட்டுடைய மதிப்பையும் கூட்டி, வெளிநாடுகளில் போய் யார்கிட்டையும் கையேந்தாமல், நம்ம நாட்டுக்கு கடன் சுமைகளை ஏற்றாமல், இப்போ வருங்காலங்களில் வந்து நம்ம வளர்கிறோம் அப்படின்றத வந்து கண்கூட தெரியுது இவருடைய ஆட்சி காலத்தில்.
ஆ நம்ம நாட்டுக்கு நம்ம அவரே
கண்டிப்பாக இன்னும் வந்து மென்மேலும் சிறந்து விளங்கும். நாட்டு மக்கள்லாம் சீரும் சிறப்புமாக வாழக்கூடிய காலம் கனியுது.
காலம் இது. ஓகே ஓகே ஓகே
இதுதான் உண்மை. அதனால் மோடிஜி ஐயா அவர்களுக்கு என் மன மனமார்ந்த நன்றி.
ஓகே ஓகே இன்னொன்னு என்னன்னா, இப்போ இந்தியாவுல மோடி அவர்கள் தான் பிரதமரா திரும்ப வருவாருன்றாங்க.
சரி.
அவருடைய அந்த பத்து வருஷத்துல நீங்க பாத்திருக்கீங்களா இந்தியாவுல இருக்கிற growth ஏதாவது எப்படி இருந்திருக்கு உங்களுக்கு டென் இயர்ஸ்ல பாக்குறப்ப?
எப்படி இருந்தாலும் எப்படியும் அவர் மு பத்து வருஷத்தில் இருந்த மாதிரி அப்படியே தான் இருக்குது. இன்னும் இன்னுமே பற்றி எப்படி அவர் செய்ய போகிறான்ட்டு இன்னும் தெரியாது.
கண்டிப்பா நெக்ஸ்ட் ஃபைவ் இயர்ஸ்ல நிறைய growth எதிர்பார்க்கலாம் இந்தியா.
கொஞ்சம் குரோ அப்புன்னு ஒரு இது இருக்குது.
இப்போ நீங்க மலேசியால வெளிநாட்டுல இருக்கிற இந்தியர்கள், இந்தியாவை பத்தி அங்க இருக்கிற மக்கள் என்ன நினைக்கிறாங்க, மோடியை பத்தி என்ன நினைக்கிறாங்க?
மோடியை பற்றி இருக்கிறன்னு சொல்லிட்டான்னா அவர் என்னன்னா அவருக்கு ஹிந்திக்கு தான் ரொம்ப ஆதரவு எல்லாம் இது அவரோட இதுக்கு வரன்ட்டு ஒரு ஆதரவு கொடுக்குறாரு.
ஓகே,
தமிழ்நாடுக்கு இனிமேப்பட்டு அவர் செய்கிறேன்ட்டு ஒரு இது பண்ணியிருக்காரு. ஆனால் எது வரைக்கும் அவர் செய்ய போகிறாரு என்று எங்களுக்கு ஒன்றும் தெரியல.
அது ஆக்சுவலா இந்த எலெக்ஷன் அப்பதான் மோடி நிறைய தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு, நிறைய வாட்டி இங்க விசிட் பண்ணிருக்காரு.
வந்திருக்காரு. இனிமே பட்டு அவர் கொஞ்சம் திரு இந்த மாதிரி செஞ்சு கொஞ்சம் நல்லா செய்வாருன்ட்டு எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது.
இதுக்கப்புறம் ஓகே ஓகே இப்போ என்னன்னா இப்போ மோடி அவர்கள் தான் முன்னிலையில நிறைய இடங்கள்ல இருக்காரு. அவர் தான் பிரதமரா வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அவர் பிரதமரா வந்தா ஒரு பொதுமக்களா பாக்குறப்ப எந்த அளவுக்கு உங்களுக்கு இருக்கும்?
உண்மையிலே பிரதமர் மோடி தான் வரணும்.
ஏன், என்ன காரணம்?
ஏன்னா இவ்வளவு நல்லது தானே நடந்திருக்கு இப்போ வரைக்கும். பாரதிய ஜனதா வந்த பின்னாடி தானே இன்றைக்கி ரோடுகள் வசதி இதெல்லாம் அதிகமாக அதிகரிச்சிருக்கு.
ஆ
இன்றைக்கி வெளியே வெளியே தெரியல, உள்ளுக்குள்ளே எல்லாமே பாரதிய ஜனதா வந்த பின்னாடி நல்லா தான் இருக்குது.
ஓகே, அவங்க அவங்களுக்கு ஒரு ஒரு அவர் வந்தாருன்னா இதுக்கப்புறம் அடுத்த அஞ்சு வருஷத்துல கண்டிப்பா நிறைய விஷயங்கள் நல்லது செய்வார்.
இன்னும் நிறையா விஷயம் நான் அதான் சொல்லி அவரே சொல்லியிருக்காருல்ல, புது புது திட்டங்களை தெரிவிப்பேன் அறிவிப்பேன் சொல்லியிருக்காரு.
கண்டிப்பா பொதுமக்களுக்கு நல்லது நடக்கும் அடுத்தது.
ஆமாம், கண்டிப்பாக நடக்கும்.
ஓகே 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 இப்போ அதே மாதிரி பிரதமரா வந்து நரேந்திர மோடி அவர்கள் தான் வருவாரு அப்படின்ற மாதிரி இப்போ முன்னிலையிலயும் அவர் தான் இருக்காரு.
ஆமாம். ம்
அவர் வெற்றி பெற்று இப்போ அஞ்சு அடுத்த அஞ்சு வருஷம் வரும்போது எப்படி இருக்கு ஒரு பொதுமக்களா உங்களுக்கு?
இது ஒரு அட்வான்ஸ் டெக்னாலஜியாக இருக்குங்க. அதுதான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஓகே.
அட்வான்ஸ் டெக்னாலஜி இருக்குது. மக்களுக்கு நிறையா வேலை வாய்ப்பு கொடுக்கணும்.
ஆ
இப்போது நம்ம பார்க்குறோம் பப்ளிக்காக நார்த் இந்தியன்ஸ் நிறையா சவுத் இந்தியனை தேடி வராங்களே தவிர, ஸோ அவங்களுக்கும் அங்கே வேலை கொடுக்கணும். அவங்க அங்கே அந்த நாடும் முன்னேறணும், அந்த ஸ்டேட்டும் முன்னேறணும்.
அங்க வேலை வாய்ப்பு கொடுத்துட்டா இங்க வர வேண்டிய அவசியம் உங்களுக்கு
அதுக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு வராங்கல்ல. நம்ம ட்ரெயினில் பார்க்குறோம், பஸ்ஸில் பார்க்குறோம், எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் ரொம்ப லாங்கில் ட்ராவல் பண்ணி வர இருந்து இங்கே வேலை செய்கிறாங்க, சம்பாதிக்கிறாங்க.
ஓகே
ஸோ அந்த வேலையை அந்த தொழிலை அங்கேயும் டெவலப் பண்ணி அங்கேயும் வேலை கொடுக்கலாமே அவங்களுக்கு அப்படின்னு தான் நினைக்கிறோம்.
ஓகே.
எங்கள் நாடு மேலே வந்துச்சுன்னு ஆ சந்தோஷம்தாங்க, சந்தோஷம்தான்.
அவர் மோடி அவர்கள் வந்தது உங்களுக்கு சந்தோஷமா? அது
நல்லா இன்னும் அட்வான்டேஜாக நல்லா செய்வார்.
அடுத்த அஞ்சு வருஷத்துல நீங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்றீங்க அவர்கிட்ட இருந்து?
அக்செப்ட் பண்ணுன்னா தொழில் நல்லா இருக்கணும் சார். தொழில் வரணும், மேலே வரணும், மக்களுக்கு நிறைய வேலை கிடைக்கணும். அது அது மூலிமா எல்லா ஃபேமிலியும் எல்லா குடும்பமும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம்.
ஓகே ஓகே
பிஸ்னஸ் வேணும், அதுதான் ஃபஸ்ட்டு. அவர் என்ன நினைக்கிறோன்னா வெளிநாட்டில் நிறையா தொழில் இங்கே கொண்டு வரணும்னு நினைக்கிறோம் நாங்கள்.
ஓகே. அந்த இண்டஸ்ட்ரியல் எல்லாமே இங்க வந்தா நல்லா இருக்கும்.
இப்போ இப்போ நம்ம மக்கள் பார்த்தீங்கன்னா நம்ம எஜுகேட்டட் எல்லாம் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் போய் வேலை செய்கிறாங்க.
ஆ
வெளிநாட்டுக்காக தான் இப்போ ஐடிஎல்லாம் இருக்குல்லங்க, இவங்கெல்லாம் வந்து வெளிநாட்டுக்கு தான் வேலை செய்கிறோம்.
இந்தியன் கம்பெனிக்காக நிறைய இதை எடுத்துட்டு வரணும்.
இந்தியன் கம்பெனியை இங்கே கொண்டு வரணும், தொழில் இங்கே கொண்டு வரணும், பிஸ்னஸ் இங்கே கொண்டு வரணும், ஆஃபீஸ் இங்கே வச்சு நம்ம இங்கே பண்ணணும்.
ஆனா மோடி அவர்கள் வந்தது உங்களுக்கு சந்தோஷம் தான், கண்டிப்பா சந்தோஷம் தான் உங்களுக்கு.
இது எதிர் எதிர்பார்க்குறோம், செய்வாருன்னு எதிர்பார்க்குறோம். ரொம்ப சந்தோஷம் தாங்க.
ஓகே ஓகே.
கண்டிப்பாக.
இப்போ வந்து அதே மாதிரி மோ பிரதமரா வந்து மோடி அவர்கள் தான் வருவாரு அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க.
ஆ, அதை பற்றி நம்மளுக்கு கருத்து தேவையில்ல, நம்ம இது வரைக்கும் பேசலாம்.
அது உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குண்ணா அது? Okay okay. இல்ல இப்போ பிரதமரா யாரோ ஒருத்தர் வர போறாங்கல்ல, இன்னைக்கு நாட்டினுடைய பிரதமரா வருவாங்க,
ம் ம்
யார் வரணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க?
யாரு வரணும் நீங்க எதிர்பார்க்கறீங்க?
யாராக இருந்தாலும் மாறி மாறி வந்தால் தாங்க ஒழுக்கமாக இருக்க முடியும். ஒரே ஆள் வரக்கூடாது, மாறி மாறி வந்தால் தான் வந்தால் நல்லா மாற்றம் வரும்.
ராகுல் காந்தி அவர்கள் வந்திருந்தா ஒரு மாற்றம். Okay okay. இப்போ வந்து பிரதமரா வந்துட்டு மோடி அவர்கள் தான் வருவாரு அப்படின்ற மாதிரி.
பிரதமர்லாம் வரவே கூடாது. அவர் கண்டிப்பாக வரவே கூடாது. அவர்லாம் வந்தால் இதுக்கப்புறம் வர ஜனநாயக ஆட்சின்னு சொல்கிறாங்க. பிரதமர் வந்தால் எப்படின்னு தெரில. இவர் வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
பார்க்கலாம். இன்னும் விலைவாசி உயருமா இல்லை குறையுமான்னு வந்த
அவர் வந்தால் கேஸ் விலை.
இல்ல, இப்ப பிரதமரா வந்து மோ- மோடி அவர்கள் தான் வர நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எந்த அளவுக்கு ஒரு பொதுமக்களா பாக்குறப்ப அவர் வந்தாருன்னா இருக்கும் உங்களுக்கு?
அவர் வந்தாருன்னா என்ன?
மறுபடியும் அதே போல் நடக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகும். அதே ஆட்சி மறுபடியும் வந்தால் எந்த ஒரு மாற்றமும் இருக்காது.
நீங்க எல்லாம் ராகுல் காந்தி வருவாருன்னு நீங்க எதிர்பார்த்தீங்களா?
ஆ.
ஓகே.
ஏன்னா ஒரு ஆட்சி மாறினா தானே தெரியும் இன்னொருத்தவங்க எப்படி செய்கிறாங்க. இப்போ இவங்க இந்த அளவுக்கு செய்கிறாங்கன்னா அவங்க எப்படி செய்வாங்கன்னு அப்போ தானே தெரியும்.
பத்து வருஷமா இருந்த மாதிரி இப்ப திரும்பவும் இருக்கும்.
ஆ.
எந்த ஒரு மாற்றமும் இருக்காது.
எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. லைஃப்னா மாறணும், மாறினா தான்
ஏதாவது மாற்றம் இருக்கணும். அந்த மாற்றம் இப்போ இருந்ததுனா தான் நல்லா ஓகே, ரொம்ப thanks.
நல்லா இருக்கும்.
ஏன்னா இப்போ பிரதமரா வந்து மோடி அவர்கள் தான் வந்திருக்காரு. இப்போ நிறைய முன்னிலையில இருக்கிறது அவர் தான், அவர் தான் ஆட்சி அமைப்பாருன்றாங்க. அடுத்த அஞ்சு வருஷம் என்ன எக்ஸ்பெக்ட் பண்றீங்க? இது உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு பாக்குறப்ப தெரியுது ஒரு பொதுமக்களா?
மக்கள் கஷ்டப்படாத இருந்தால் நல்லாயிருக்கும்.
இந்த அடுத்த அஞ்சு வருஷத்துல.
அடுத்த அஞ்சு வருஷத்துல.
இல்ல, ஏற்கனவே பத்து வருஷம் இருந்தாரு, இப்போ அடுத்த அடுத்த ஆட்சியும் அமைக்கிறாரு அப்படின்றப்ப எப்படி இருக்கு உங்களுக்கு?
சந்தோஷமா தான் இருக்கு. அவரும் நல்லது நல்லதெல்லாம் செஞ்சு செஞ்சுட்டு தான் வராரு, நல்லதும் செய்ய செஞ்சுட்டு தான் இருக்கிறாரு. இன்னமும் நான் இன்னும் நல்லது செஞ்சோம், பசங்களுக்கு ஃப்யூச்சர் நல்லா இருக்கணும், நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கணும், படிப்புக்கு உதவி செய்யணும், அந்த மாதிரி எல்லாம் எதிர்பார்க்குறோம்.
இளைஞர்களுக்கு எஜுகேஷன், வேலை வாய்ப்பு கண்டிப்பா வந்து ஃபியூச்சர்ல வேணும்.
கண்டிப்பாக. ஆமாம், வேணும். அதான்.
இப்போ இந்தியாவில் என்னன்னா மோடி அவர்கள் தான் திரும்ப பிரதமரா வருவாருன்றாங்க. ஆஹ் இது ஒரு மலேசியால இருந்து பாக்குறப்ப இந்தியாவுல ம- மோடி அவர்கள் இந்த பத்து வருஷத்துல என்ன growth எல்லாம் கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறீங்க? நல்லா இருந்ததா?
அவரை பற்றி அவ்வளோதான் எனக்கு தெரியாது, மன்னிக்கணும். அவரை பற்றி அவ்வளோதான் எனக்கு தெரியாது. இருந்தாலும் வந்தாருன்னா மக்களுக்கு நல்லா செய்யணும், நிறைய சேவை செய்யணும்னு நான் நினைக்கிறேன்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.